Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையை பற்றி தான் உன்னுடன் பேச வந்தேன். என்ன தெரியுமா? உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு மறைந்து உனக்கான சந்தோஷங்கள் நிறைய போகிறது. அதை நீ அனுபவித்து உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, என் வாழ்க்கை எப்பொழுது மகிழ்ச்சியாக மாறும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ இப்பொழுது உனக்கான வாழ்க்கை மாற்றம் அடையப் போகிறது. உனக்கான வாழ்க்கை மலர்ந்து விட்டது. இன்று உன் சாயப்பா என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? உன் துணை என்னை தேடி உன் இல்லத்திற்கே வரப்போகிறார். ஏன் தெரியுமா? அவர் எதிர்மறையான எண்ணத்தோடு உன்னை சந்திக்க வருகிறார். ஒரு முடிவு எடுத்து அதை உன்னிடம் தெரிவிக்க உன்னை காண வருகிறார். ஆனால் உன்னுடன் இருப்பது உன் சாயப்பா. அதனால் எதிர்மறையாக வரும் உன் துணையை அவர் மனதை நான் கட்டாயமாக மாற்றி நேர்மறையான எண்ணத்திற்கு கொண்டு வந்து உன்னை பார்த்ததும் அன்பாக பேசி உன்னுடன் வாழ வேண்டும் என்ற முடிவை எடுத்து விடுவார். உன்னை பார்த்ததும் அவருக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்று விடுவார். பிறகு நீ பேச பேச, உன் வீட்டார்கள் பேச பேச அவருக்கு மனம் மாறி உன்னை அழைத்து சென்று விடலாம் என்று நினைப்பார். ஆனால் அவர் மனதில் தான் வீட்டார்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைத்து கொண்டே இருப்பார். அதனால் அவர் மனதை மாற்றுவது அவர் வீட்டார்கள் மட்டும்தான். அவரின் பயத்திற்கு காரணமும் அவரது வீட்டார்கள் மட்டும்தான். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நான் என் துணையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஒரு பக்கம் இருக்க, இருந்தாலும் மனதில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு சின்ன பயம் இருந்து கொண்டே இருக்கிறது. இதை உன் சாயப்பா நான் அறிவேன். உன் துணையின் மனதில் தைரியத்தை வரவழைத்து உன்னை அழைத்துச் செல்ல நீதான் அவருக்கு தைரியமும் தர வேண்டும். அவருக்கு அறிவுரையும் சொல்ல வேண்டும். அது உன்னுடைய வேலை. நீ என்னவெல்லாம் பேச வேண்டும் என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும். நீ அவருடன் எப்படி பேசுகின்றாயோ அவர் மனம் இறங்கி அவர் உன்னை அழைத்துச் செல்ல செய்வாய். எனக்கு நம்பிக்கை உண்டு. நீ பேச பேச அவரால் தாங்க முடியாமல் உன்னை அணைத்து கொண்டு எல்லோரிடத்திலும் சொல்வார், நான் என் துணையை அழைத்துச் செல்கின்றேன். இனி என்னால் என் துணை இல்லாமல் வாழ முடியாது. நானும் என் துணையும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
புரிந்தது எல்லாம் போதும், இனியாவது எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உன் துணையை கையோடு அழைத்துச் செல்ல உன்னை தேடி வருகிறார். சந்தோஷமாக இரு. நீங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து என் ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசித்து விட்டு செல். பிறகு நீங்கள் வாழ்க்கையில் இனி பிரிவு என்பதே இருக்காது. உங்களுக்குள் அனைத்தும் நன்மையாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.